காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாள் தீபாவளி பண்டிகையை ஒட்டி சிறப்பு அலங்காரத்தில் கோவில் வளாகத்திற்குள் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவிலின் ராஜகோபுர வாசலில் முப்பதாயிரம் அடி சரவடி வெடித்து தீபாவளி கொண்டாடினர். மகாசக்தி பீடங்களில் முதன்மையானதாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாள் கோவிலில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேகம், தீபாராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் காமாட்சி பச்சை பட்டுடுத்தி, மல்லிகை, மனோரஞ்சித மலர் மாலைகள் மற்றும் திருவாபரணங்கள் அணிந்து கோவிலின் நுழைவு வாயிலுக்கு எழுந்தருளினார். அங்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் முப்பதாயிரம் அடி சரவடி பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. பின்னர் கோவில் வளாகத்திற்குள் ரமாவாணி தேவியர்களுடன் ராஜவீதி உலா வந்த சங்கரமடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து அலுவலகத்தில் உள்ள தீபாவளி மண்டபத்தில் எழுந்தருளி சிறப்பு தூப தீப ஆராதனைகளை கண்டருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தீபாவளியை ஒட்டி திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் ஆலய ஸ்ரீகாரியம் சுந்தரேச ஐயர், மணியகார சூரி சங்கர சாஸ்திரிகள், ஸ்ரீதர சாஸ்திரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.